Thaiveedu August மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்தியாவில் பொதுவுடைமை கட்சிகள் இணையுமா? எழுத்துருவாக்கம் வ. பொன்ராஜ், குரல் வடிவம் கு. பிரபு. மக்களுக்காக போராடும் கட்சிகள் என்று பெயர் பெற்றிருந்தாலும் மக்கள் கம்யூனிஸ்டுகளை தேர்தலிலே வெற்றி பெற வைப்பதில்லை என்று தொடங்குகின்ற ஒரு காணொளியை அண்மையில் பார்த்தேன். அந்நிய ஏகாதிபத்திய நுகத்தடியை உடைத்தெறிந்து இந்திய விடுதலை போராட்டம் வெற்றி பெற்ற பிறகு நடந்த முதல் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாவது பெரிய கட்சியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பெரும் வெற்றி பெற்றதை சுட்டிக்காட்டுகின்றது அக்காணொளி. கடந்த சில ஆண்டுகளாக இந்திய நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தல்களில் இடதுசாரிகள் வாக்கு வங்கியை தொடர்ந்து இழந்து வருவதை கவலையோடு பேசுகின்றது. கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ, மார்க்சிச கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐஎம் என்று பிரதான இந்திய இடதுசாரிகள் பிரிந்து செயற்படுவதே அவர்களின் வாக்கு வங்கி இழப்பிற்கான முக்கிய காரணம் என்று சொல்லப்படுகின்றது. அதோடு நின்றுவிடாமல் அவ்வாறு பிரிந்து நிற்பதற்கு காரணமாக கற்பனை கதைகளை கட்டமைக்கின்றது. அந்த காணொலியில் மட்டுமல்ல, மக்களின் பொது புத்தியிலும் அத்தகைய தவறான கற்பிதங்கள் விதைக்கப்பட்டுள்ளன. இன்றைக்கு வலதுசாரிகள் இந்திய அரசியலில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற சூழலில் இடதுசாரி அரசியலின் தேவையை உணர்ந்தவர்களின் மனதிலும் இடதுசாரி ஆதரவாளர்கள் மனதிலும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரே கட்சியாக செயற்பட வேண்டும் என்ற ஆதங்கம் அண்மை காலமாக வளர்ந்து வருகின்றது. இந்த ஆதங்கம் அனைத்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே மார்க்சிச சித்தாந்தத்தின் அடிப்படையில் செயற்படுகின்ற போது அவை இணைவதற்கு பெரிய தடையாக என்ன இருந்துவிட முடியும் என்ற கேள்வியை எழுப்புகின்றது. இக்கேள்விகளுக்கான விடையை தருகின்ற சாக்கில் கம்யூனிஸ்ட் கட்சிகளை கொச்சைப்படுத்துகின்ற பணியை ஆளும் வர்க்கம் திட்டமிட்டு செய்து வருகின்றது. கம்யூனிஸ்ட் கட்சிகளை நேசிப்பவர்களும் அந்த தந்திரத்திற்கு இரையாவது வேதனைக்குரியது. ஆளும் வர்க்கத்தின் பொய்களை தோலுரித்து காட்டவும் அனைத்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே ஒரே கட்சியாக இணைவதை தடுக்கின்ற உண்மையான தடை என்ன என்பதை சொல்லவும் இக்கட்டுரை முனைகின்றது. சிபிஐ, சிபிஎம் இவ்விரண்டுமே நீண்ட காலமாக மார்க்சிச லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐஎம்எல் மற்றும் மார்க்சிச லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிபிஐஎம்எல் லிபரேஷன் உள்ளிட்ட பல சிறு சிறு அணிகளாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் பிரிந்து செயற்படுவதால் வாக்கு வங்கி சரிகின்றது என்ற வாதம் முதலில் ஏற்புடையதல்ல. ஏனெனில் அண்மை காலமாக சிபிஐ, சிபிஎம், சிபிஐஎம்எல் ஆகிய மூன்று கட்சிகளுமே தேர்தல் களத்தில் இணைந்தேதான் பணியாற்றுகின்றன. இன்று இந்தியாவில் நடைமுறையிலே இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி தோல்வியை அல்லது வாக்கு வங்கி பலத்தை பணபலம், அதிகார பலம், கவர்ச்சிகரமான இலவச அறிவிப்புகள் மற்றும் அடையாள அரசியல் உள்ளிட்ட பல காரணிகள் தீர்மானிக்கின்றன.
வர்க்கச் சுரண்டலுக்கு எதிராக மக்களை அணிதிரட்டும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இக்காரணிகள் சாதகமாக இருப்பதில்லை. தங்கள் தலைமையிலே திரட்டப்படும் தொழிலாளர்களில் பெரும் பகுதியை கூட இக்கட்சிகளால் அரசியல்படுத்த முடியவில்லை என்பது இவர்களின் கூடுதல் பலவீனம். இவற்றுக்கெல்லாம் மேலாக அனைத்து வகை ஊடகங்களும் இன்று பெரும் முதலாளிகளின் வசம் இருப்பதால் அவையாவும் ஆளும் வர்க்கத்திற்கு ஆதரவான செய்திகளையே மக்களிடம் கொண்டு சேர்க்கின்றன. இன்றைய தேர்தல் அரசியலில் தவிர்க்க இயலாமல் முன்னுக்கு வந்துள்ள இக்காரணிகளை எடுத்து சொல்வதன் நோக்கம் நேர்மையான அரசியலின் பின்னால் மக்களை அணிதிரட்டுவதில் கம்யூனிஸ்டுகள் தொடர்ந்து சந்தித்து வரும் தோல்வியை நியாயப்படுத்துவதல்ல. பெருவாரியான மக்களின் நிலம், உணவு, வேலை, கல்வி, மருத்துவம் போன்ற அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் முதலாளித்துவ பொருளாதாரம் நெருக்கடியில் சிக்கி தவிக்கின்றது. அதன் தோல்வியின் பயனை இந்தியாவில் மட்டுமல்லாது உலகின் பல பகுதிகளிலும் வலதுசாரி கட்சிகள் அறுவடை செய்து வருவது கவலை தருகின்றது. இந்த புதிய சூழலில் இடதுசாரிகள் மண்ணுக்கேற்றவாறு மார்க்சிசத்தை நடைமுறைப்படுத்தவும் மக்களின் நம்பிக்கையை பெறும் வகையில் அவர்களை அரசியல்படுத்தவும் கூடுதலாக சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்பது மறுப்பதற்கில்லை. இந்த பொதுவான அவதானிப்பு ஒருபுறம் இருக்கட்டும். இனி கட்டுரையின் முக்கிய நோக்கமான சிபிஐ, சிபிஎம், சிபிஎம்எல் விடுதலை கட்சிகளின் இணைப்புகளை குறித்து பேசுவோம். கொச்சைப்படுத்துவதே நோக்கம். இக்கட்டுரையின் தொடக்கத்தில் குறிப்பிட்டுள்ள காணொளி தன் வாதத்தை இப்படி முன்வைக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக, காங்கிரஸ், சுதந்திரா மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிகள் தனித்து போட்டியிட்டன. தேர்தல் முடிவுகள் கம்யூனிஸ்டுகளுக்கு சாதகமாக அமையவில்லை. திமுக ஐம்பது இடங்களிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு இடங்களிலும் வெற்றி பெற்றன. தேர்தலின் போது கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்களில் சிலர் திமுகவை விட காங்கிரஸ் முற்போக்கான கட்சி என்று பேசியதை தவறு என்று கம்யூனிஸ்ட் கட்சி தன்னை சுய விமர்சனம் செய்து கொண்டாலும் அக்கட்சி தலைமையிலே ஒரு பகுதி காங்கிரஸ் ஆதரவு நிலைப்பாட்டை கைவிடவில்லை. இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய அளவிலே பிளவு ஏற்பட்டது. காரணம் ரஷ்யா சீனா பிரச்சினை. சீன கம்யூனிஸ்ட் கட்சி ரஷ்யாவை தடமாறி போவதாக விமர்சனம் செய்தது. இதிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒரு பிரிவினர் ரஷ்யாவையும் மற்றொரு பிரிவினர் சீனாவையும் ஆதரித்தனர். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இந்தியா சீனா போரிலே ஒரு பிரிவினர் இந்தியாவையும் மற்றொரு பிரிவினர் சீனாவையும் ஆதரித்தனர். இம்முரண் இந்திய அளவிலே காங்கிரஸ் ஆதரவு காங்கிரஸ் எதிர்ப்பு என்ற பிரச்சனையில் விஸ்வரூபம் எடுத்தது. காங்கிரஸ் எதிர்ப்பு நிலையெடுத்த பிரிவினர் தனியே பிரிந்து சிபிஎம் என்ற கட்சியை தொடங்கினர். இவ்வாறு ரஷ்யா மற்றும் சீனாவின் ஊதுகுழல்களாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் கொச்சைப்படுத்தப்படுகின்ற இந்த வாதம் திட்டமிடப்பட்டு பரப்பப்படுகின்ற பொய்யன்றி வேறெதுவும் இல்லை.
இந்திய சீன போரின் போது ஒரு பிரிவினர் போர் ஒருபோதும் தீர்வு தராது, எனவே இரு நாடுகளும் எல்லை பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்று சொன்னதை திரித்து சீனாவை ஆதரித்தனர் என்று சொல்வது வடிகட்டிய பொய். ஆளும் வர்க்கத்தின் குரலாக ஒலிக்கின்ற இந்த வாதம் சிபிஎம் உருவான போது அதனை ரஷ்ய கம்யூனிஸ்ட் கட்சி அங்கீகரிக்கவில்லை. சீன கம்யூனிஸ்ட் கட்சி ஒருபடி மேலே சென்று சிபிஎம் கட்சியை சர்வதேச அனாதை என்று விமர்சித்தது போன்று சில வரலாற்று உண்மைகளை வசதியாக மறைத்து விடுகின்றது. சிபிஎம் சிபிஐ பிரிவிற்கு இப்படி வலிந்து தரப்படுகின்ற ஊதுகுழல்கள் இலக்கணம் உண்மை என்றால் அதற்கு பின்னர் வேறு சில கம்யூனிஸ்ட் கட்சிகள் அணிகள் உருவானதற்கு இவ்வாதத்தின்படி இடமில்லை. எனவேதான் சிபிஎம் உருவானதற்கு விலாவாரியாக விளக்கம் தருகின்ற இக்காணொலி சிபிஐஎம்எல் மற்றும் சிபிஐஎம்எல் விடுதலை கட்சி உருவானது குறித்து மௌனம் காக்கின்றது. சமீப காலமாக தேர்தல் களத்தில் மட்டுமல்லாது மக்கள் பிரச்சனைகளை முன்னிறுத்தும் போராட்ட களத்திலும் ஒன்றிணைந்து செயற்பட்டு வரும் சிபிஐ, சிபிஎம், சிபிஐஎம்எல், எல் ஆகிய மூன்று கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஒரே கட்சியாக இணைவதற்கு எது தடையாக உள்ளது என்ற கேள்விக்கு இனி வருவோம். இறுதி இலக்கு. காங்கிரஸ் கட்சி உட்பட்ட பல முதலாளித்துவ கட்சிகளுக்கு ஆட்சியில் அமர்வதுதான் இறுதி இலக்காக இருக்கின்றது. வர்க்க சுரண்டல் தலைவிரித்தாடுகின்ற இன்றைய முதலாளித்துவ சமூக அமைப்பை மாற்றுவதற்கான திட்டம் ஏதும் அக்கட்சிகளை வழிநடத்துவதில்லை. எனவே அக்கட்சிகளுக்குள் ஏற்படுகின்ற முரண்பாடுகள் பெரும்பாலும் தனிநபர் சார்ந்தவையாகவே இருக்கும். அக்கட்சிகளிலே உருவாகும் பிளவுகள் தனிநபர் சார்ந்ததாகவே இருக்கும். இத்தகைய பிளவுகளை காங்கிரஸ், திராவிட கட்சிகள் உள்ளிட்ட பல முதலாளித்துவ கட்சிகளில் காண முடிகின்றது. இனம், சாதி, மதம் போன்ற அடையாளங்களை அடிப்படையிலே உருவாகின்ற அல்லது செயற்படுகின்ற அரசியல் கட்சிகளுக்கு தங்கள் பிரிவினரின் நலனை பேணுவது என்ற இலக்கு இருக்கும். ஆனால் சமூக மாற்றம் என்பது இலக்காக இருப்பதில்லை. எனவே பொருளாதார கொள்கையை என்று வருகின்ற போது இக்கட்சிகளும் முதலாளித்துவ பொருளாதார கொள்கையையே பின்பற்றுகின்றன. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது இறுதி இலக்கல்ல. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதன் மூலம் இந்தியாவின் முதலிலே வர்க்க பேதமற்ற ஒரு சோசலிச சமூகத்தை கட்டுவதும் பின்னர் வர்க்கமற்ற ஒரு கம்யூனிஸ்ட் சமூகத்தை கட்டுவதுமே எந்த ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினதும் இறுதி இலக்காக இருக்கும். இந்த இறுதி இலக்கை எட்டுவதற்கான கட்சி திட்டம் ஒன்று வகுக்கப்படும். கம்யூனிஸ்ட் கட்சிகளின் திட்டம் என்பது உண்மையில் நாட்டில் நிலவும் சமூக நிலைமையை குறித்த மார்க்சிச லெனினிய ஆய்வின் அடிப்படையிலான ஒரு ஆவணம்.
Concrete analysis of concrete situation என்பது இயக்கவியல் அணுகுமுறையின் முக்கியமான அம்சமாகும். எனவே சமூக வர்க்க நிலைமைகளை கணிப்பதில் ஏற்படுகின்ற தவறு இறுதி இலக்கை அடைவதற்கு சரியான வழியை தேர்ந்தெடுப்பதில் ஊக்கத்தை ஏற்படுத்திவிடும். சிபிஐ சிபிஎம் கட்சிகளின் இறுதி இலக்கு ஒன்றாக இருப்பினும் சமூக வர்க்க நிலைமைகளை பற்றிய கணிப்பிலே அவை வேறுபடுகின்றன. அதன் காரணமாக அக்கட்சிகளின் திட்டங்கள் வேறுபடுகின்றன. கட்சி திட்டத்தை தீர்மானிப்பதில் உருவான கருத்து வேறுபாட்டின் காரணமாகவே இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கம் இன்று பிளவுபட்டிருக்கின்றது. கட்சி திட்டத்தின் அடிப்படையில்தான் சமூக அரசியல் பிரச்சினைகள் குறித்து அணுகுமுறைகள் அமைகின்றன. வேறுபட்ட கட்சி திட்டங்களின் காரணமாக ஆளும் வர்க்கம் குறித்த வர்க்க போராட்டத்தின் தலைமை மற்றும் வழிமுறை குறித்த கணிப்பிலே அக்கட்சிகள் வேறுபடுகின்றன. எனவேதான் தாராளமய பொருளாதார கொள்கையை எதிர்ப்பதில் ஒரே நிலைப்பாட்டை எடுக்கின்ற இக்கட்சிகள் பல சமூக அரசியல் பிரச்சினைகளில் வேறுபாடான நிலைப்பாடுகளை எடுப்பதை நம்மால் காண முடிகின்றது. இலக்கு ஒன்று, திட்டம் வேறு. சட்டத்தின்படி எப்படி வேறுபடுகின்றன என்பதை சற்று விரிவாக பார்ப்போம். இந்திய விடுதலை போரை இந்திய சமூக புரட்சியின் முதற்கட்டம் என்றே மூன்று கட்சிகளும் வரையறுக்கின்றன. இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முந்தைய காலத்தில் விரிவான கட்சி திட்டம் உருவாகாத பின்னணியில் நாட்டின் விடுதலையை உடனடியாக இலக்காக கொண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செயற்பட்டு வந்தது. ஆனால் இந்தியா விடுதலை பெற்ற பிறகு கட்சி திட்டம் இறுதி செய்யப்படுகின்ற போது இந்திய ஆளும் வர்க்கம் குறித்தும் புரட்சியின் அடுத்த கட்டம் குறித்தும் கட்சிக்குள் எழுந்த கடுமையான கருத்து முரண்பாடுகளின் காரணமாகவே இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உருவானது. கட்சி திட்டம் குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் தொடங்கிய உள்கட்சி விவாதம் ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் நீடித்தும் கட்சிக்குள் ஒருமித்த கருத்து ஏற்படாத சூழலில் சிபிஎம் என்ற மற்றொரு கட்சி உருவானது தவிர்க்க இயலாது போயிற்று. பெரு முதலாளிகளின் தலைமையிலான முதலாளித்துவ நில பிரபுத்துவ அரசு என்று இந்திய அரசை சிபிஎம் கட்சி திட்டம் சித்தரிக்கின்ற போது இந்திய அரசு ஒட்டுமொத்த தேசிய முதலாளிகளின் அரசென்றும் அரசு அதிகாரத்தில் பெரும் முதலாளிகளுக்கு கூடுதல் செல்வாக்கு உள்ளதாகவும் அரசிற்கு நிலப்பிரபுக்களும் இடையிலே வலுவான தொடர்புள்ளதாகவும் சிபிஐயின் கட்சி திட்டம் வரையறுக்கின்றது. ஆக சிபிஎம் ஆளும் வர்க்கத்தின் தலைமையாக பெரு முதலாளிகள் இருக்கின்றார்கள் என்று சொல்கின்ற போது சிபிஐ பெரு முதலாளிகளின் ஆளும் வர்க்கத்தின் தலைமையாக பார்க்கவில்லை.
அதுபோலே நிலப்பிரபுக்களை ஆளும் வர்க்கத்தின் அங்கம் என்று சிபிஎம் வரையறுப்பிலே இருந்து சிபிஐ வேறுபடுகின்றது. இரண்டு கட்சிகளும் புரட்சியின் இன்றைய கட்டத்தை ஜனநாயக புரட்சி கட்டம் என்று சொல்லுகின்றன. சோசலிச புரட்சிக்கான முன் தேவையாக ஜனநாயக புரட்சியை முன்வைக்கின்றன. சிபிஎம் அதனை மக்கள் ஜனநாயக புரட்சி என்று அழைக்கின்ற போது சிபிஐ அதனை தேசிய ஜனநாயக புரட்சி என்கின்றது. ஆனால் ஆளும் வர்க்கம் குறித்துள்ள வேறுபட்ட கணிப்பின் காரணமாக ஜனநாயக புரட்சியை முன்னெடுத்துச் செல்லுகின்ற அணியின் தலைமை யார் என்பதில் இரண்டு கட்சிகளுமே வேறுபடுகின்றன. தொழிலாளி வர்க்கத்தின் தலைமையில் மக்கள் ஜனநாயக புரட்சி நடைபெறும் என்று சிபிஎம் கட்சி திட்டம் சொல்லுகின்றது. தொழிலாளி, விவசாயி, தேசிய முதலாளி உள்ளிட்ட அனைத்து முற்போக்கு வர்க்கங்களின் தலைமையில் தேசிய ஜனநாயக புரட்சி நடைபெறும் என்று சிபிஐ கட்சி திட்டம். இந்த தவறான கணிப்புத்தான் சிபிஐ கட்சியை அவசர நிலை உள்ளிட்ட சில நேரங்களில் காங்கிரஸ் ஆட்சியை ஆதரிக்கவும் இந்திய ஆளும் வர்க்கத்தின் பிரதிநிதியான காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அரசியலில் பங்கேற்கும் நிலைக்கும் இட்டுச் செல்லுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வாக்கின் இறுதியிலே செயற்பட்ட கட்சி திட்டத்தை இரு கட்சிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சிபிஎம், இரண்டாயிரத்தி பதினைந்தில் சிபிஐ மேம்படுத்தின. இந்திய அரசு பெரு முதலாளிகளின் தலைமையிலான முதலாளித்துவ நிலப்பிரபுத்துவ அரசு என்பதையும் நிலப்பிரபுக்கள் இந்திய ஆளும் வர்க்கத்தின் ஒரு பகுதி என்பதையும் சிபிஎம்மின் மேம்படுத்தப்பட்ட கட்சி திட்டம் உறுதி செய்கின்றது. இந்திய அரசு கார்ப்பரேட் வணிகங்களை மற்றும் ஏகபோக தலைமையிலான முதலாளித்துவ அரசு என்றும் அது நிலப்பிரபுக்களோடு வலுவான தொடர்புகளை கொண்டுள்ளது என்றும் சிபிஐயின் மேம்படுத்தப்பட்ட கட்சி திட்டம் ஆளும் வர்க்கம் மற்றும் இந்திய அரசு குறித்த வரையறையிலே ஒரு சில மாற்றங்களை செய்துள்ளது. இந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது என்றாலும் இப்புதிய கணிப்பு நிறைவானதாக இல்லை என்றும் குறிப்பாக ஆளும் வர்க்கத்தின் ஓர் அங்கமாக நிலப்பிரபுக்களை பார்க்காத பலவீனம் தொடர்வதாகவும் சிபிஎம் சுட்டிக்காட்டுகின்றது. ஜனநாயக புரட்சிக்கு பிறகு அமையக்கூடிய தேசிய ஜனநாயக அரசிற்கு தொழிலாளர்கள், விவசாயிகள், சிறு முதலாளிகள் உள்ளிட்ட கூட்டு வர்க்கம் தலைமை தாங்கும். சோசலிச மாற்றத்திற்கு இட்டுச் செல்லும் இந்நிலை முடிவுறுகிற போது காலப்போக்கில் தலைமை பொறுப்பு தொழிலாளி வர்க்கத்தின் கைகளுக்கு வரும் என்று சிபிஐயின் நிலைப்பாடு சரியல்ல என்று சொல்லுகின்ற சிபிஎம் தொழிலாளி வர்க்கத்தின் தொடர்ச்சியான தலைமையே சோசலிச மாற்றத்திற்கு இட்டுச் செல்லும் வலிமையுடையது என்று சுட்டிக்காட்டுகின்றது.
விலை போகாத வன்முறை பாதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் சிபிஎம் உருவான ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்னர் இந்திய பெரு முதலாளிகள் பன்னாட்டு நிதி மூலதனத்தோடு இணைந்தும் தங்களின் தேவைக்கு ஏற்ப முரண்பட்டும் செயற்படுகின்றார்கள் என்ற கணிப்பை ஏற்காத ஒரு சிறு பிரிவினர் சிபிஎம்மிலே இருந்து விலகி சிபிஎம்எல் என்ற கட்சியை தொடங்கினர். இந்திய முதலாளிகள் எப்போதும் தரகு முதலாளிகளாகவே செயற்படுகின்றார்கள். இது தவறானது என்பதை டாடா, அதானி உட்பட்ட சில இந்திய பெருமுதலாளிகள் இலங்கை, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் முதலீடு செய்து பன்னாட்டு முதலாளிகளாக மாறியுள்ள வளர்ச்சி போக்கு உறுதி செய்கின்றது என்று சொன்ன அக்கட்சி ஆளும் வர்க்கத்தை தூக்கி எறிய மக்கள் ஆயுதம் ஏந்தி போராட தயாராகிவிட்டனர் என்று முடிவு செய்தது. ஆயுதமேந்திய போராட்டத்தை நக்சல்பாரி என்ற இடத்திலே தொடங்கி சில பகுதியிலே முன்னெடுக்கவும் செய்தது. அதன் காரணமாக நக்சல்பாரி இயக்கம் என்று பெயர் பெற்ற சிபிஎம்எல் கட்சி சமூக மாற்றத்திற்கு நாடாளுமன்ற தேர்தல் பாதையை ஒட்டுமொத்தமாக எதிர்த்தது. மக்களை அணிதிரட்ட நாடாளுமன்ற தேர்தல் முறையும் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்ன பிற இடதுசாரிகளை ஓட்டு பொறுக்கிகள் என்று கடுமையாக விமர்சித்தது. அவர்களை முதலாளித்துவ கட்சிகளோடு ஒரே தட்டிலே வைத்தது. அது முன்னெடுத்த வன்முறை கலாச்சாரம் மக்களிடம் பெரிய செல்வாக்கு பெறவில்லை என்பதோடு காலப்போக்கில் அக்கட்சி சிபிஐஎம்எல், விடுதலை, மக்கள் அதிகாரம் உள்ளிட்ட சிறு சிறு அணிகளாக சிதறுண்டு போனது. தேர்தலை புறக்கணிக்கின்ற மக்கள் அதிகாரம் அணி ஓட்டு பொறுக்கிகள் என்ற கடுமையாக விமர்சிப்பதை தொடர்கின்றது. எனவே பிற இடதுசாரி இயக்கங்களோடு அது இணைந்து பயணிப்பதற்கு கூட சாத்தியமில்லை. ஆனால் தேர்தல் பாதையை புறக்கணிக்காத சிபிஐஎம்எல் எல் கட்சி சிபிஐ மற்றும் சிபிஎம்மோடு இணைந்து தனித்தும் பல மக்கள் இயக்கங்களை நடாத்தி வருகின்றது. விவாதங்கள் தொடரட்டும். சிபிஐ, சிபிஎம், சிபிஐஎம்எல் எல் கட்சிகளுக்கிடையிலே அண்மை காலமாக ஒன்றுபட்ட பல அரசியல் இயக்கங்கள் நடத்துவதற்காக கூடுதல் விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. அதைப்போல அக்கட்சி திட்டங்கள் குறித்தும் விவாதங்கள் நடைபெற்றால் அது இடதுசாரி ஒற்றுமைக்கு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்திய அரசியலுக்கே நன்மை பயக்கும். நன்றி.